வாழ்க்கையிலே உறுதியாய் இருந்தால் நம்ம நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நண்பர்களே, செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், உறுதியா இருக்கணும். ஆண்டவர் உன்னை தொட்டிருக்கிறார், உன்னை அபிஷேகத்தால் நிரப்பி இருக்கிறார், அவருடைய பிளஸ்ஸிங் உன் மேல நிறைவா இருக்கிறது. அதை நம்பணும், அதை உறுதியா இருங்க, வெற்றி உங்கள் வயப்படும். ஆசீர்வாதத்தை பார்ப்போம். அதுக்கு சிறந்த உதாரணம் தான் இன்றைக்கு நற்செய்தி. இன்றைக்கு நற்செய்தி லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழுல இருந்து வருகிற வார்த்தையில, உறுதியாய் இருந்த புனித எலிசபெத், புனித சக்கரியா தம்பதியர்கள் ஆசீர்வாதத்தை கண்டார்கள். அருள்வாக்கு அருளப்பட்டது. என்ன அருள்வாக்கு என்றால், நீ குழந்தை பாக்கியம் பெறுகிறாய், உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் என்ற ஆண்டவருடைய வார்த்தை. ஆனால் அது நிறைவேறுகிற வரை போராட்டம் தான். நம்ம வாழ்க்கையில கூட ஆசீர்வாதம் இருக்கு, ஆனா அந்த ஆசீர்வாதத்தை முழுமையாய் நான் அடையிற வரையும், வாழ்க்கையில ஜெயிக்கிற வரையும் போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்துல உறுதியா இருக்கிறவங்க ஜெயித்து விடுவார்கள். அதுக்கு மேற்கோள் தான் இன்றைக்கு நற்செய்தி இருந்து புனித எலிசபெத், தூய எலிசபெத் அம்மாள். வயது முதிர்ந்தது, அந்த தருணத்திலே பிள்ளை பாக்கியம் உண்டு என்று ஆண்டவர் தரு சொல்லுகிறார். அந்த பிள்ளை பாக்கியத்தை பெறுகிற அந்த தருணம் அந்த முதிர்ந்த வயதுல எவ்வளவு கடினமானது. ஒரு இளம் வயது பிள்ளைகளை ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய போராட்டம். தாய்மார்கள் மகத்தாமானவர்கள். காரணம் அந்த தாய்மை, அதை தாங்குதல், அந்த வலியை தாங்குகிறது. ஆனால் முதிர்ந்த வயதுல எலிசபெத் அம்மாளுக்கு எவ்வளவு போராட்டமாக இருக்கும். எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி இருந்தால் அந்த போராட்டத்துக்கு அவர் தயாராக இருந்திருப்பார். நம்ம கூட நம்ம வாழ்க்கையில அவரை நீங்க நம்பணும், அவர் தொட்டுட்டாருன்றதை நீங்க உணரணும், உள்வாங்கணும், வாழ்க்கையில வெற்றி பெறலாம். மூன்று பரிணாமங்கள் ஒன்று வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மூன்று பரிணாமங்களை வெற்றி பெறலாம். ஒன்று, நம்ம வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்பதான் அதை போராட முடியும். அலசி பார்க்கணும், நமக்கு என்ன இருக்கு, நம்ம என்ன வரும், நமக்கு எது வராது, எதை நம்ம ஜெயிக்கலாம், எதில் ஜெயிக்க முடியாது, எது நம்ம வசப்படும், எது நம்ம வசப்படாது, எது நம்மளுடைய பிரச்சனை, அதை தெளிவா இருந்துடணும். ரெண்டாவது, அதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணணும். நான் இதெல்லாம் செய்ய போறேன், என் குடும்பத்துக்காக நான் இப்படி இருக்க போறேன், என் பிசினஸ்ல நான் இதை அடைவதற்கு நான் இதை செய்ய போறேன், நான் லைஃப்ல ஜெயிக்கிறதுக்காக நான் இனிமே இப்படி இருக்க போறேன், ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். ஐயோ நடக்கலையே, இது நடக்கலையே புலம்பிக் கொண்டே இருக்காதீங்க. அவர் என்னை தொட்டு இருக்கார், ஆசீர்வதிக்க முதல்ல நம்புங்க. அப்புறம் உங்களை உங்களை பத்தி அலசி ஆராய்ந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணுங்க. நான் இப்படிதான் என் வாழ்க்கையில திட்டமிடுதல் வைக்க போறேன், இப்படிதான் நான் போராட போறேன், ஒரு திட்டமிடல் வேணும். மூன்றாவது, அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க, தைரியமா நடைமுறைப்படுத்துங்க. நான் வெற்றி தான் பெறுவேன் நம்பணும். நீங்க நீங்க உங்களை நம்பலன்னா இந்த உலகம் உங்களை நம்பாதுங்க. நான் அதிகமா என்னுடைய காணொலியில சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஏன்னா நம்ம நம்பணும், நம்ம அவர் தொட்டு இருக்கிறார், நம்ம அவர் அவரால் அபிஷேகத்தை நிரப்பப்பட்ட பிள்ளைகள் நம்ம என்றால் நீ நானும் கிறிஸ்தவர்கள்.
நம்ம ஆண்டவரை நம்பிக்கை வச்சிருக்கிறோம். நம்பிக்கை வச்சு நம்மள அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்புங்க அன்பர்களே. வாழ்வியல் போராட்டம் தான். வயது முதிர்ந்த தருணத்திலே எலிசபெத் அம்மாளுக்கும் அந்த போராட்டம் வந்தது. முதிர்ந்த தருணத்திலே பிள்ளை பாக்கிய ஆசீர்வாதத்தை பெறுகிறார். ஆனால் அந்த முதிர்ந்த வயதில் அது எப்படி இருந்திருக்கும் பிள்ளை பெறுகிற பொழுது? ஆனால் நம்பினார். இன்றைக்கு புனித எலிசபெத் அம்மாளாக, தூய சக்கரியாவாக இன்றைக்கு உலகத்துல சாட்சியமாய் நிற்கிறார் என்றால், எனக்கு பிரியமான இறை உறவுகளை நீங்களும் நானும் நம்பணும். நம்ம வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க முடியும். நீங்க நினைச்சதெல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். எனவே உங்க முழுமையா ஒப்பு கொடுங்க. நீங்க என்னெல்லாம் போராட போறீங்களோ அதெல்லாம் ஜெபத்துல ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன அடுத்த கட்டத்தை எடுத்து வைக்கணும் நீங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவை அனைத்தையும் இந்த ஜெபத்துல அவர் பாதத்துல வச்சிருங்க. அவர்கிட்ட முழுமையா ஒப்பு கொடுத்துருங்க. ஆசீர்வாதம் உங்களுதா மாறும். நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. God bless you. நல்லதே நடக்கும். ரெண்டாவது ஜெபிப்போம். இதனால என்னவெல்லாம் உங்க மனசுல இருக்கோ ஒவ்வொன்றுக்காக ஒப்பு கொடுக்கிறேன். காணொலியில சென்ற காணொலியில நீங்க என்னவெல்லாம் கமெண்ட்ல கேட்டீங்களோ ஒவ்வொரு ஜெப தேவைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே நன்றி அப்பா. அந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நீங்க எங்களை தொடுங்க ராஜா. இந்த திங்கட்கிழமை இந்த வேலையெல்லாம் தொடங்குகிறார்கள். ஒவ்வொரு பிள்ளைக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா. வல்லமையில நிரப்புங்க ஆண்டவர். ஆவியில நிக்கட்டும். பிள்ளைகள் உமக்கு சாட்சியமா இருக்கட்டும் அப்பா. கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. ஆண்டவர் பெயரால் நீங்கள் வாழ்வீர்கள். ஆண்டவர் பெயரால் இவர்கள் நிற்பார்களாக. ஆண்டவரே உமது பெயரால் இவர்கள் ஆசீர்வாதமா இருப்பார்களாக. ஆண்டவரே உமது பெயரால் போராட்டத்துல வெற்றி பெறுவார்களாக. ஆண்டவரே உமது பெயரால் என்னவெல்லாம் கருத்துக்களை வைக்கிறார்களோ, என்னவெல்லாம் விண்ணப்பங்களை கமெண்ட்ல வைக்கிறார்களோ, உமது பெயரால் ஒவ்வொரு ஜெபங்களும் ஆசீர்வாதம் அடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா தொடங்குங்க. இந்த நாள் இனிய நாள். உங்க தேவைகளை எல்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். God bless you. Take care. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை. ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமா எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.